காஸ்ட்லியான பழங்கள் தான் பயங்கரமான சத்து இருக்குன்னு நம்புறவங்களா நீங்கள்? உங்களுக்காக தாங்க இந்த காணொலி. நிறைய பேர் நம்ம ஊரில் இப்போ காஸ்ட்லியான பழங்கள் kiwi, avocado, dragon fruit, passion fruit இதெல்லாம் வாங்கி சாப்பிட்றாங்க. கிலோ 300 ரூபாய் 400 ரூபாய் வருது. ஆனால் இதில் நிறைய சத்துக்கள் இருக்குன்னு நம்புகிறாங்க. பார்த்துருவாங்க. ஸோ கிவி பழம் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் சிக்கு சூப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கிவியில் 100 கிராமில் உங்களுக்கு கிட்டத்தட்ட 90 மில்லிகிராம் விட்டமின் சி இருக்குது. ஆனால் இதோட விலை 300-400 ரூபாய் கிட்ட. ஆனால் அதே அளவு நம்ம சாதாரண கொய்யாக்கால 100 கிராமில் 220 மில்லிகிராம் விட்டமின் சி இருக்குது. கிலோ ஒரு 50 ரூபா 60 ரூபாயில் சூப்பராக நம்ம நாட்டு கொய்யால விட்டமின் சி கிடச்சிரும். அடுத்தது டிராகன் ஃப்ரூட்டில் பயங்கரமான நீர்ச்சத்து இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை விட அருமையான நீர்ச்சத்து தர்பூசணி பழத்தில் இருக்குது, மிக குறைவான விலையில இருக்குது. அவகாடோவில் பயங்கரமான உங்களுக்கு நார்ச்சத்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை விட அதிகமான நார்ச்சத்து உங்களுக்கு நம்ம சாதாரண வாழைப்பழத்தில் மிக மலிவான விலையில கிடைச்சிரும். அவகாடோவில் மெயினாக மோனோ அன்சாச்சுரேட்டட் ஃபேட்னு சொல்லக்கூடிய ஆரோக்கியமான கொழுப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே அளவு சூப்பரான மோனோ அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டு வேர்க்கடலையில கிடைச்சிருங்க.
Is it?
Fashion ஃப்ரூட்டில் 100 கிராமில் 1200 யூனிட் வைட்டமின் ஏ சத்து இருக்குது. சூப்பர் தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அதே அளவு கிட்டத்தட்ட 1000 யூனிட் வைட்டமின் ஏ நம்ம சாதாரண பப்பாளி பழத்தில் சூப்பராக இருக்குது. காஸ்ட்லியான பழம் சாப்பிட்டாதான் பயங்கரமான ஆரோக்கியம் அப்படின்னு நம்புறவங்களுக்கு இந்த காணொலியை கட்டாயம் ஃபார்வர்ட் பண்ணுங்கள்.